நீ பவளரதம் வேண்டும் என்று கேட்கின்றாய். நமது நாடுகளில் விளைவில்லாததொரு பவளமான பொருளே நீ ரதமும் வேண்டும் என்று மொழி அடுவது தகுதியான செயலாம். தாயே, அரசையாளும் உனது அருமையான மகன் எனவும் மோதுவனிலே அழகு சார்ப ரதமும் வேண்டும் என்றால் விரைவிலே தருவாயே. உனக்கு பவளரதத்தை விட அழகான ரதமாகவும் விலை உயர்ந்த ரதமாகவும் செய்து தருகிறேன் என்று சொல்லி அந்த புலேந்திரன் கிட்ட இந்த அல்லி மகாராணி சொல்கிறார்கள். அம்மா தங்கத்தின மகனை தெரு செய்தே செய்தே தமையனுக்கே நானும் தரேனாடால். ரத்தினம் செய்தே ததோம் செய்தே தங்கத்தேரோ அம்மா தருமர் தந்தார் தருமர் தந்தார் சமயனுக்கு எந்தாய வேண்டாம் அம்மா. ரத்தினம் செய்தே ததோம் செய்தே ராம் ஐயார் பச்சக்கல்லால் மகனை தெரு செய்தே தெரு செய்தே பாலகனே நானும் தாரே நாடார். ரத்தினம் செய்தே ததோம் செய்தே ராம் ஐயார் பச்சக்கல் தேரம்மா பாட்டம் தந்தார் வாட்டம் தந்தார் பாலனுக்கு எந்தாய வேண்டாம் அம்மா. ரத்தினம் செய்தே ததோம் செய்தே ராம் ஐயா நீலக்கல்லால் மகனை தெரு செய்தே தெரு செய்தே அட விளையாட மகனை தாரே நாடாள். ரத்தினம் செய்தே ததோம் செய்தே ராம் ஐயா நீலக்கல் தேரம்மா கிருஷ்ணர் தந்தார் கிருஷ்ணர் தந்தார் பாலனுக்கு எந்தாய வேண்டாம் அம்மா. ரத்தினம் செய்தே ததோம் செய்தே ராம் ஐயார் முத்து நாளே மகனை தெரு செய்தே தெரு செய்தே அடா இச்சனமே நானும் தரே நாடார்.
தத்தினம் தைதை தாதோம் தைதை ராம் ஐயார் முத்து தேரோ அம்மா மெத்த உண்டு மெத்த உண்டு மைந்தனுக்கு எந்தாயே வேண்டாம் அம்மா. தத்தினம் தைதை தாதோம் தைதை ராம் ஐயார் வெள்ளியினால் மகனை தெரு செய்து தெரு செய்து விளையாட மகனை தாரே நாடா. ரத்தினம் தைதை தாதோம் தைதை ராம் ஐயா வெள்ளி தேரோ அம்மா வேண்டாம் அம்மா நீ வேண்டாம் அம்மா விளையாட என்றாயே ஆகாதம்மா. ரத்தினம் தைதை தாதோம் தைதை மகனே, எந்த ரதம் கொடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்கிறாயே, நான் என்ன செய்வேன்? நமது நாடுகளில் விளைவில்லாததொரு பவளமான பொருளே நீ ரதமும் வேண்டும் என்று மொழிகள் ஆடுவது தகுதியான செயலா? தாயே, அரசாலும் உனது அருமையான மகன் எனவும் ஓதுவெனிலே அழகு சார் பவள ரதமும் வேண்டும் என்றால் விரைவிலே தருவாயே. மகனே, நமது நாடுகளில் விளைகிறது விளையாது தெரியாமல் அல்லவோ கேட்கின்றாய். தாயே, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எப்படியானாலும் எனக்கு 8 தினத்துக்குள் பவளரதம் வேண்டும் என்று சொல்லி புலேந்திரன் அடம் பிடிக்கின்றார். அதற்கு அல்லி மகாராணி, சரி எப்படியோ 8 தினத்திற்குள் உனக்கு பவளரதம் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்கிறார். தாயே, 8 தினம் ஆனாலும் சரி பவளரதம் கொடுக்கும் வரை அன்ன ஆகாரம் எதுவும் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அந்த புலேந்திரன் சிறுங்கிக் கொண்டு போகின்றான். உடனே அல்லி மகாராணி எப்படியும் கஷ்டப்பட்டு உனக்கு 8 நாளில் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு சேடிமார்களை அழைக்கின்றார்கள். சேடிமார்களே, அந்த பவளம் பாலகன் புலேந்திரன் பவளரதம் கேட்பான் என்று நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். எப்படியானாலும் நம்மளுக்கு 8 தினத்திற்குள் பவளரதம் வேண்டும், அது எங்கே விளைகிறது என்று சொல்லி அந்த சேடிமார்களை கூப்பிட்டு அந்த அல்லி மகாராணி கேட்கின்றார். அந்த பாடல்.
செய்யா தன்ன நானனாம் தன்னே நானே நானனா தன்னம் தானே நானே நானே நானனா.
செய்யர் பாலன் கேட்டிடும் நல்ல தெரியாது செய்ய அந்த பவளம் எங்கே விழுகிறது சொல்லும் பாங்கியே. செய்யர் தெற்கே அம்மா தூரம் அம்மா அந்த தென்கடலுக்கு பலதான் செல்ல வேண்டுமே. செய்யர் தூரம் என்னவோ சொல்லும் பாங்கியே நாம் துரிதமுடன் அவ்வனத்தை சென்று பார்க்கலாம். செய்யர் அப்படியானால் தோழிமார்களே நாம் இச்சணமே சென்று நீங்கள் எடுத்து வாருங்கள். செய்யர் கும்பல் கும்பலாய் வருகும் அம்மனே அந்த கோடி வண்டுகள் கூட்டமாக கொத்தி தின்னுமே. செய்யர் போடி போடியே அடி பேடி பெண்களே உங்களுக்கு புத்திமதி கொஞ்சம் கூட இல்லையேடியே.
தாயே, தாம்பூலத்தை வைத்து சுற்றி வந்தால் யார் அந்த பவளவனத்திற்கு சென்று பவளம் எடுத்து வருவார்களோ அவர்கள் இந்த 50 பொற்காசுகளையும் இந்த தாம்பூலத்தையும் எடுத்துக் கொள்ளட்டும் என்று சொல்கிறார்கள். சரி, அவ்வளவு அது நல்ல யோசனை என்று சொல்லி சொல்கின்றார்கள். சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள், சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள், அழகு சார் பவள வனமது செல்ல சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள். அதாவது பவளவனத்திற்கு செல்வதற்கு யாரும் முன்வரவில்லை என்று சொல்லி அல்லி மகாராணியர்கள் சொல்கிறார்கள். அதற்கு என்ன யோசனை என்று சொல்கிறார்கள். அம்மா, நாங்கள் சொன்னால் தாங்கள் கோபிப்பீர்கள் என்று நாங்கள் பயப்படுகிறோம் என்று சொல்கிறார்கள். அடி சேடிமார்களே, எதற்கு பயப்பட வேண்டும்? தகுதிய தக்க யோசனையாக இருந்தால் தாராளமா சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் சொல்கிறோம்.
ஆனாதினால் சொல்கிறங்கேரல்லீராணியே, நான் அன்புடனே சொல்லி வருவேன் விவரமாகவே.
தானே நன்னே நானே நானண்ணா.
ஏய்.
நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா அடர்வனமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த அர்ஜுன மகாராஜாவை தான் அழைக்க வேண்டுமே.
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா பவளவனம் போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த பார்த்திப மகாராஜாவை தான் அழைக்க வேண்டுமே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதைய கானகமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த காண்டிவ மகாராஜாவை தான் அழைக்க வேண்டுமே.
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆகாதடி, ஆகாதடி அந்த பாதகே, அவன் பேச்சையை நீ பேசலாமோ தேவிமார்களே.
செய்ய தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அலைய காமாந்த கல்லங்கடி அந்த பாதகன் அந்த காண்டீவன் தனையழைத்தால் ஆகும் ஓடியே.
செய்ய தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அலையா என்ன இருக்க என்ன சொன்னீர் தேவிமார்களே, நீங்கள் எட்டி நில்லுங்கள் தோழிமார்களே.
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அலையார் கண்கள் ரெண்டும் சவக்கு தடி வாங்கினார்களே, எனக்கு கடுங்கோபம் வருகுதடி தோழிமார்களே.
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா. தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அலையா வந்தாலும் வாங்கினார்களே,
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா. தானே நானே நன்னே நானே நானண்ணா.
இந்த கோபம் கொள்ளலாமோ எங்கள் ராணி, ஏற்கனவே சொன்னோம் விவரமாகவே.
தன்னே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா. நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.